இங்கே கமராக்கு முன்னால் வீரவசனம் பேசுகின்றவர் கமராக்கு முன்னால் கண்டால் வீரவசனம் பேசுவார் ஆனால் இங்கே தமிழர்களை கொன்று அழித்தவர்களுடன் கமராக்கு பின்னால் நின்று கூட்டாக கைகோத்துக் கொண்டு நிற்பவர்கள் தான் இங்கே இருப்பவர்கள் அதை நான் கூறுகிறேன் எங்களை பார்த்து கூறுகிறார் அவர் எங்களை பதவி விழ வேண்டும் என்று அவருக்கு கூட அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை பரீட்சையில் எழுத தெரியாமல் பாஸ் பண்ணாதவர் தான் இங்கே வந்து பல வெட்டி வீத்துக்களை பார்லமெண்ட் கமராவுக்கு தான் வெட்டி வீத்துக்களை பீத்துகிறாரே ஒழிய மக்களுக்கான

ஒருத்தனுக்குவாத <risque swoją swoją doors> அவர் உளம்புகிறார் இந்த இனவாதத்தின் விலை ஏற்பட்ட போது இங்கே இருக்கும் தமிழ் கட்சிகளும் சிங்கள கட்சிகளும் சந்தோஷமாக இருந்ததை நான் அவதானித்திருந்தேன் ஏனென்றால் அவர்களுக்கு அந்த இனவாதத்தில் தான் தூங்கி பழக்கம் இனவாதத்தின் கூட தான் வாக்குகளைப் பெற்று பழக்கம் நாங்கள் இணக்கியத்தை ஏற்படுத்தி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று எங்களது பயணத்தை மேற்கொண்டிருக்கும் போது இவ்வாறான செயற்பாடுகளை செய்து திரும்பவும் நாட்டு மக்களை அழிக்காது என்று கூறுகிறோம் ஏனென்றால் உங்களது பிள்ளைகள் பாதிக்கப்பட மாட்டார் இனவாதத்தில் ஏனென்றால் நீங்களது பிள்ளைகள் எல்லாம் தென்பகுதியில் ஆங்கில ஸ்கூலில் படிக்கிறார் அவர் ஒழுங்காக அவரது பிள்ளையை கூட தமிழில் கற்பிக்க தெரியாதவர் தான் அங்கே இருந்து கூறுகிறார் முக புத்தகத்தில் ஒழுங்காக தமிழில் கூட வசனத்தை எழுத தெரியாமல் நாங்கள் சிங்களத்தில் கதைக்கும் ஒரு சில மம நம என்று விட்டோம் அதை பெருசாக தூக்கி கதைப்பதுதான் இவருடைய பழக்கம் நாங்கள் அவரிடம் ஒன்றை கூறுகிறோம் தமிழில் கூட உங்களது முக புத்தகத்தில் ஒழுங்காக எழுத தெரியாதவர்கள் நீங்கள் தமிழர்களா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம் ஒருவேளை சிங்களவர்களா மாறிவிட்டார்கள் மாறினாலும் பிரச்சனை இல்லை மாறத்தான் வேணும் என்ன கொழும்பில் தான் இருக்கிறார் அவர் திருமணம் செய்ததை அப்படி யாரை திருமணம் செய்திருக்கிறேன் என்று கூட கூற முடியாதவர்கள் தான் தமிழர்களின் கலாச்சாரத்தை தமிழர்களின் கலாச்சாரத்தை மேலே உயர்த்தப் போறார்களா கேட்கிறேன் அவரிடமே ஆனால் இன்று அவர் பெரிய பீத்தாண்டிகள் செயற்படுகிறார் இவ்வாறு உசுப்பேற்ற உசுபேட்டிய தமிழர்களை கொலை செய்த வரலாறு தான் இருக்கிறது அவர்கள் ஒருமித்து தமிழ் சிங்கள முஸ்லிம் அனைவரும் ஒருமித்த நாட்டை கட்டியெழுப்பிக் கொண்டு வரும் அதுக்கு ஆதரவை தாருங்கள் என்று கூறிக்கொண்டு விட வருகிறேன் நன்றி வணக்கம் எனக்கு இப்ப சொல்லுமோ தம்பி விளாங்குமாரன் இந்த சப்ஜெக்ட் தொடர்பாக எத்தனை நிமிஷம் காய்ச்சினவர் நீங்கள் எப்போ நிப்பாட்டி நீங்கள் நீங்கள் காதல டிரான்ஸ்லேஷன் போட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு தான் இருந்த நீங்கள் சப்ஜெக்ட் சம்பந்தமாக இன்றைக்கு மின்சார இது சம்பந்தமாக சப்ஜெக்ட் போய்க்கொண்டிருக்கு கொண்டு இருக்கு நீங்கள் அதை கேட்டுறீங்களா நிப்பாட்டி நீங்களா நேற்று என்ன நிப்பாட்டி நீங்கள் நாலு நிமிஷம் நேற்று நாலு நிமிஷம் நீங்கள் என்ன நிப்பாட்டி நீங்கள் ஆனால் இன்றைக்கு வர நிப்பாட்டில் இது இந்த இந்த மூலாசனத்துக்கு வந்து அவமரியாத முதல்ல தயவுசெய்து இருக்க வேண்டாம் தயவுசெய்து அங்கால போய் இருங்க உங்களுக்கு வெக்கம் வெக்கம் மானம் ரோசம் இருந்தால் தயவு செய்து அந்த கதிரையில் இருக்க வேண்டாம்

ஒரு ஒரு போரால பாதிக்கப்பட்ட நாற்பது வருடம் அழிந்த இனம் மறுபடியும் பதினாறு வருடமாக சில கட்சிகள் எங்களுடைய இனத்தை செத்தவனுடைய உடம்புல இருக்கிற எலும்பையும் தோண்டி அந்த எலும்புல இருக்கிற குருதி மச்சையையும் தோண்டி கொண்டிருக்கிறார்கள் மிகப்பெரிய வழியோட இந்த ஆவணத்தை நான் இதுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன் என்றால் பூனகரி என்றது உங்களுக்கு தெரியும் பூனகார அடிபாடு பூனகரி தளம் அன்று ஒரு போராளையே அழிந்த இடத்துல ஒரு சோழ பவர் எனர்ஜி என்றை ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசாங்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் அந்த இந்தியாவினுடைய

அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து வாழ்வதற்கு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் மிகவும் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாவட்டத்தில் இந்த ஜமீன்தார் வெக்கமாக இருக்கிறது இந்த பார் இந்த பார் பதினோரு இந்த பார் அவர்கள் போய் மறுபடியும் இந்தியாவுக்கு போய் இந்த அக்ரிமெண்ட் செய்திருக்கிறார் எனக்கு மிக வெக்கமாக இருக்கிறது என்றால் முழு கல்லறிஞர் முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் முட்டையை விழுங்கினாங்களோ இல்லாடி மாறி சொன்னால் அது பிற பாராளுமன்றத்தில் இருந்து நீக்கி போடுங்கள் அதால் அதை நான் சொல்லாமல் அதை விழுங்கி நாங்களும் என்னமோ தெரியாது முழுசி கொண்டே இருக்கிறாங்க இந்த இதுதான் அந்த டாக்குமெண்ட் இந்த அக்ரிமெண்ட் வேறு என்ன செய்யிருக்கா திட்டமிட்டு செய்திருக்கிறார் என்றால் மறுபடியும் இந்த சண்பவர் என்ற கம்பெனி வந்து இபிஎஃப் இடிஎஃப் பே பண்ணாமல் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கல் தாக்கப்பட்டு வருடத்துக்கு ஐந்து பில்லியன் பே பண்ண சொல்லி இந்த சண்ப சண்பவர் நீதிமன்றத்துக்கு வழக்குகள் தீர்ந்திருக்கிறது உடனடியாக அதே மூன்று பேரும் போய் திருப்பி யுனைடெட் சோலர் எனர்ஜி என்று வேறொரு கம்பெனியை ஆரம்பித்திருக்கிறார்கள் வேறொரு கம்பெனியில் அதே அதே மூன்று பேரும் வேறொரு கம்பெனி ஆரம்பித்து இந்த ஜுனைடட் சோழ எனர்ஜிக்கு அதே ஒப்பந்தத்தை கொடுத்துருக்கார்கள் அந்த முல்லைத்தீவு கிளிநொச்சி பூனகரியில் வாழுகிற மக்கள் ஒரு ஒரு கரண்ட் எடுக்கிறேன் என்று சொன்னால் மாபெரும் கஷ்டம் யாராவது புலம்பெயர் நாட்டில் இருந்து வார ஒருவர் ஒரு வீட்டில் போய் சோள எனர்ஜியை எடுக்கிறேன்டா மாபெரும் கஷ்டம் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணியை மொத்தமாக எழுபது மில்லியன் ரூபாய் கையூட்டல் வேண்டிக்கொண்டு இந்த ஜமீன்தார் அவருடைய பேருக்கு நாற்பது மில்லியன் அவருடைய மகனுடைய பேருக்கு முப்பது மில்லியன் அவருடைய மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ஆழ்ப்பாணத்து ஜெஃப்னா இண்டோகாலேஜியில் சாரங்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விளையாட்டுமுறை வீரர் இவருடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த முப்பது மில்லியனும் இவருக்கு வந்து நாற்பது மில்லியனும் அண்மைய தினத்தில் கிள்நொச்சியில இருந்து இந்தியாவிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது அதற்குரிய ஆதாரங்கள் அந்த செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் இந்த இதோ நான் வழங்குகிறேன் இதில் வெட்கப்படுறேன் நான் என்னெண்டா அந்த கிள்நொச்சி சனம் பாவம் நானும் கிள்நொச்சியில் இருந்தேன் நான் உருத்திரபுரமா உடையார்கட்ட முள்ளிவாய்க்கால அக்கறாயனா சகல இடத்துலையும் வெறுங்காலோட நான் பாடசாலை போடணும் எனக்கு வெக்கமா இருக்கு கவலையா இருக்கு எந்த கட்சியில நம்பி விட்டு பாராளுமன்ற உறுப்பினர் தான் பின்னால் இருக்கணும் அவைட்டே போய் கேட்டேன் அண்ணே மனச்சாட்சி இருந்தா சொல்லுங்க நான் இந்த டாக்குமெண்ட் பார்லிமெண்ட்டுக்கு அடிக்க வர்றேன்டா எனக்கு சொன்ன பதில் தம்பி அடி அது உண்மையாக இருந்தால் அந்த ஊழல் உண்மையாக இருந்தால் ரசனி அடி ஒரு பிரச்சனையும் இல்லை அதை அரசாங்கம் தேடி கண்டுபிடிக்க ஆனா நீங்கள் எல்லாரும் இந்த மக்கள் உட்பட எல்லாரும் இந்த ஊழல் பிடிபடும் என்று நீங்க நினைச்சால் தம்பி உங்களுக்கு தான் இதை சொல்றேன் நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் இல்லை ஊழல் யார் நாங்கள் அதுக்கு அடிப்போம் முட்டையை திங்க திண்டவர் கத்த தேவை இல்லை என்னென்றால் இதை இந்த இந்த டாக்குமெண்டை நான் இதை போடுறேன் ஆனால் உங்களுடைய அரசாங்கன்ற ஆசா ஒரு நாளுமே இந்த சம்பந்தப்பட்ட புட்டு விற்கிறவருக்கும் வாழைப்பழம் விற்கிறவருக்கும் கத்திரிக்காய் விற்கிறவருக்கு அரசாங்கம் வந்து ஒரு நாளுமே என்ன செய்ய வேண்டாம் சட்ட நடவடிக்கை எடுக்காது நீங்கள் வேண்டுமென்றா இருந்து பாருங்க உங்களுடைய அரசாங்கன்ற ராசா ஆனால் எடுக்காது ஏனென்றா அண்மையில தினத்துல போய் அந்த கட்சி போய் காய்ச்சி போட்டு வந்திருக்கு ஜனாதிபதியோட ஆகவே இப்ப வந்து இவர் என்ன என்ன சொல்றாருடா ஜனாதிபதி மாதிரி ஒரு நல்லவர் உலகத்திலேயே இல்லைன்னு இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு இந்த பார்க்காரர் ஆகவே இந்த ஆதாரங்களை சமர்ப்பித்தா பிறகு இந்த நீதிமன்றத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு நியாயமான இந்த உச்ச நீதிமன்றத்தில் நடக்கல என்றால் இதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது ஆகவே அடுத்தது நான் பார்க்கணும் இந்த முஸ்லீம் சமூகம் சம்பந்தமாக ரெண்டு வசனம் கலைக்கிறேன் இந்த ஆதம்பாவா என்று அமைச்சர் போய் சொல்லியிருக்கிறார் இங்கே இருந்தால் எழுமண்டா எலும்பின முது எலும்பி இருந்தால் பய சொல்லுங்க இந்த ரோட்டு அரசாங்கம் தான் போடுவோம் இல்லாடி போட மாட்டேன் அது வந்து அரசாங்கம் சனத்தின் காசு சனத்தின் காசு எடுத்து சனத்துக்கு அடிச்சு போட்டு இப்ப நீங்க என்ன சொல்ல ரோட்டு போட மாட்டேன்னு சொல்லி வீடியோ வழியே வந்திருக்கிறது அதை இந்த புத்தலம் வைத்தியசாலை தொடர்பாக ஒரு வசனம் மட்டும் சொல்றேன் அந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்துறதுக்கு டிஸ்ட்ரிக்ட் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலும் இல்லை ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஆகும் ஏற்பாடு பண்ணுறாங்க என்னுடைய ஆசை ஆனால் முட்டால் தரமான பொய்யான உறுதியை வாக்குறுதியில் வழங்க வேண்டாம் இருபத்தேழுங்க ரெண்டில் கேள்வி போட்டிருக்க சுகாதார அமைச்சர்கிட்ட அவர் பதில் சொல்லியிருக்க அதை நீங்கள் பார்க்கலாம் சரி அது பிறகு ஒரு செம்மறி ஒன்று கதைச்சது சில நேரங்களில் சில செம்மறியலங்களை பார்க்க பாவமாக இருக்கிறது சில அதுகளுடைய அறிவு அவ்வளவுதான் அந்த அறிவு நான்கு நான் செம்மரிக்கு இதே இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் யார் எனக்கு தந்தாரோ யார் இதை கொண்டு இந்த பாருக்கு அடி என்று சொன்னாரோ அவரே செம்மறிக்கு வழக்க போட்டிருக்கார் ஆகவே இந்த செம்மறிகள் கூட்டத்துக்குள்ள அடிபாட்டுகள் நான் இதை வரவேல இந்த இந்த டாக்குமெண்ட்களை தந்து இந்த பொறுப்பா அடிக்க சொல்லி சொன்னதே எங்களுடைய தம்பி செம்மறி அவர்களுக்கு மணிகவன் தம்பி தங்கச்சி செம்மரியோ தம்பி செம்மரியோ தெரியாது நான் திறந்து பாக்கல ஆனால் தம்பி செம்மரிக்கு வழக்கு போட்டவர் தான் இந்த தந்திருக்கார் இதோட என்னுடைய தமிழையை முடிச்சுக்கொண்டு